أشهد أن لا إله إلا الله.
அதே மாதிரி இந்த குர்ஆன் வசனம் 14, 18வது வசனங்கள் உண்மையான ஈமான், ஈமான் எப்படி இருக்கும்னு சொல்லுது. காலத்தில் அராபு ஆமன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சில காட்டரபிகள்னு சொல்லுவோமே, அவங்க சொன்னாங்க நாங்க ஈமான் கொண்டுட்டோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், குல்லம் துமினு, நீங்க ஈமான் கொள்ளல, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நீங்க சொல்லுங்க நாங்க இஸ்லாம் ஆகிட்டோம். வலம்மா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், இன்னும் உங்களோட உள்ளங்கள்ல ஈமான் முழுசா வரல. வஇன் துதிஉ அல்லாஹ் வ ரசூலஹு லா யலித்கும் மின் அமாலிக்கும் ஷைஆ, நீங்க அல்லாஹ்வையும் அவனோட தூதரையும் கட்டுப்பட்டால் உங்களோட அமல்கள்ல எதையும் அவன் குறைக்க மாட்டான். இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லிட்டு ஏன் சொல்லணும்? நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பவன், மேர்சியை தாரவன்டியே சொல்லணும். என்னன்னு சொன்னா, நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்னதே ஒரு பாவம், அதே ஒரு பிழையான விஷயம். அதை தௌபா செய்யணும்னா அல்லாஹ் தஆலா எங்க சொல்றாரு நாங்கள் பார்ப்போம். அப்போ பனு அசத் ட்ரைப் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, நாங்கள் அவங்க ஈமான் கொண்டதால் அவங்க நினச்சிட்டாங்க நாங்கள் ஈமான் கொண்டுட்டோம், அதால் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹெல்ப் பண்ணோம், அதால் நாங்கள் அவருக்கு ஒரு ஃபேவர் ஒன்று பண்ணிக்கிறோம். நிறைய பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலே, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுட்டோம். நிறைய பேர் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சண்டை பிடிச்சாங்க. நாங்கள் அப்படி இல்லை. இப்போ நாங்கள் ஒரு ஆளுக்கு நன்மை செஞ்சால் அப்படி தானே யோசிக்கிறேன். இப்போ ஒரு ஆள் ஒரு சில ப்ரொபோசல் ஒன்று கொண்டு வராரு, அந்த ப்ரொபோசல் நான் அக்செப்ட் பண்ணுறோம்டா, அட் மீனிங் நான் ஒரு ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணி அவருக்கு நான் ஃபேவர் ஒன்று செஞ்சுக்கிறேன். அது மாதிரி தான் இவங்கட திங்கிங். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாங்கள் ஃபேவர் ஒன்று பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குல்லம் துமினு வலாக்கும் கூலு அஸ்லம்னா. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் ஈமான் கொள்ளல, நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்துட்டு மட்டும் சொல்லுங்க. இப்போ என்ன சொன்னா, உங்களோட உண்மையான ஈமான விளங்கி கொண்ட ஒரு ஆள் இல்லாட்டி உண்மையான ஈமாண்ட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மிச்சமே விசாலமானது, அது வாஸ்டானது. அந்த ஹார்ட்டுக்குள்ளுக்கும் ஈமான் போனு சொன்னா அவர் வந்து இப்படி செல்றதே பெரிய ஒரு விஷயமா பார்ப்பாரு. ரைட்? ஏண்டா முழுக்க முழுக்க அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுறது தான் இஸ்லாம்ன்ற அவர் விளங்கிக் கொள்வார். அடுத்த வசனம் சொல்லுது, வஇன் துதிஉ அல்லாஹ் வ ரசூலஹு லா யலித்கும் மின் அமாலிக்கும் ஷைஆ. நீங்க முக்கியமா ரைட் ஒரு கண்டிஷனோடு அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் நீங்க கட்டுப்பட்டு நடந்தால், சரியா, நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும். அல்லாஹ் தஆலா எந்த இதையும் குறைக்க மாட்டான். Nothing will go waste, எந்த விஷயமும் வேஸ்ட் ஆகாது. ரைட்? அப்ப நீங்க இப்படி செய்யலாட்டி, அவனுக்கு முழுமையாக கட்டுப்படலாட்டி எப்படி நீங்க மூமின்கள் சொல்லிக்கொள்ள?
இதுதான் எங்களோட லைஃப்ல இன்றைக்கு நாங்கள் நிறைய செஞ்சு கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் எங்களை கேட்டுக்கொள்ளணும், நாங்கள் முஸ்லீம்களா முஃமின்களா? ரைட்? ஏதாவது குர்ஆன் வசனம் சொல்லுது. அப்ப இப்படி செய்கிறாக்களுக்கு அல்லாஹ் தஆலா குயிக் டு கிராண்ட் ஃபர்கிவ்னஸ், அல்லாஹ் தஆலா மிச்சமே குயிக்காக மன்னிப்பு கொடுக்குறான், அவன் அருளை அவங்களுக்கு கொடுக்குறான். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னால் நாங்கள் அக்செப்ட் பண்ணணும், இந்த மார்க்கத்தை அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி ஈமான் எங்கட உள்ளங்கள்ல வரும் வரைக்கும் நாங்கள் கட்டுப்படணும். அப்பதான் அல்லாஹ் தாலாவுடைய மேர்சி தொடர்ந்து எங்களுக்கு வரும். அதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா ஈமான் கொண்டாக்கள் யாரு என்று அல்லாஹ் தாலா அடுத்த வசனத்தை தெளிவுபடுத்து. இன்னமல் முஃமினூன, நிச்சயமாக முஃமின்கள் யாருண்டா, அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் ஈமான் கொண்டவர்கள். சும்மலம் யர்தாபு, அதில் அவங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், ஈமான் கொண்டாக்களோட பண்பு, அவங்களோட சொத்துக்களால அவங்களோட உயிர்களால அல்லாஹ் தாலாவுடைய பாதையில போராடுவாங்க. போராட்டம் ஜிஹாத் நாங்கள் இந்த வசனத்துல பார்ப்போம். உலாஇக ஹுமுஸ் சாதிகூன், அப்படி செய்கிறார்கள் தான் உண்மையாளர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ரைட். உண்மையிலே ஜெனுவின் பிலீஃப் எப்படி இருக்குன்னு இந்த வசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்துது. உண்மையான நம்பிக்கை, அல்லாஹ் தாலாவுடைய தூதரையும் அல்லாஹ் கொடுத்த கட்டளைகள் அவங்க அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். தன மூமினாய் கேளு, அவங்க வந்து அவங்கள்ட்ட அன்ஷேக்கன் பிலீஃப், யார் வந்து குழப்பினாலும் லேசில் குழம்பி போக மாட்டாங்க. அவங்களுக்கு இதுல எந்த நம்பிக்கையும் இழந்து போற அளவுக்கு இல்லை, ஃபுல்லா கம்ப்ளீட்டா நம்புறாங்க. ஸோ எர்தாபு, அவங்களுக்கு எந்த டவுட்ஸும் இல்லை. சும்ம லம் யர்தாபு, அவங்களுக்கு எந்த டவுட்ஸும் இல்லை. ஸோ அடுத்த பார்ட், வஜாஹது பி அம்வாலிஹிம் பி அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ் தாலாவுடைய பாதையில செல்வத்தால. இப்போ ஜிஹாத், உண்மையிலே ஜிஹாதுல ட்ரூ மீனிங் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் இஸ்லாத்துக்கு ஒத்து போகாதாக்களை சண்டை பிடிக்கும், வாளால் வெட்டுற, கண்ணால் ஷூட் பண்ணுற, இது இந்த காலத்தில் உள்ளது. இப்படி எல்லாம் உண்மையிலே ஜிஹாதுல ட்ரூ மீனிங் அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை இந்த உலகத்தில் வாழ வைக்கிற, இந்த உலகத்தில் குழப்பங்களை இல்லாமாக்குற, அந்த ரெண்டையும் செய்யறதுக்காகத்தான் நாங்கள் ஒரு சின்ன ஃபைட்டிங் ஒன்று செய்கிறோம். அந்த ஃபைட்டிங் எப்படி இருக்கணும்னு சொன்னால், ஒன்று அல் ஜிஹாத் அன் நஃப்ஸ், உண்மையிலே எங்களோட மனசுக்கு எதிராக ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் போராடணும். நாங்கள் சரியான விஷயங்களை செய்கிறோமா, அல்லாஹ்வுக்கு கட்டப்படுறோமா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கட்டப்படுறோமா நாங்கள் எங்களை கேட்டுக்கொள்ளணும். அப்போ எங்களுக்கு மனதுக்கு எதிராக நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு போராடணும். அதுக்கு ஜிஹாத் பில் லிசான், மோசமான விஷயங்கள் எங்களை சூழ நடக்குதா அதை நாங்கள் நாக்கால சொல்லணும், தெளிவுபடுத்தணும், இல்லாமாக்கணும். ஜிஹாத் பில் கலம், பேனையால் சில விஷயங்கள் எழுதாக்கணும், எழுத்தால் இல்லாமாக்கணும் சில விஷயங்கள்.
அப்படியான ஜிஹாத் இருக்குது. அதுக்கு பிறகு ஜிஹாத் பில் மால். எங்களுக்கு ஜிஹாத் சில விஷயங்களை மோசமான விஷயம் நடக்குது, அதுக்கு நீங்கள் செலவழிச்சா தானே அது இல்லாம ஆகும்னு சொன்னால் உங்களோட காசால் நீங்கள் ஒரு ஜிஹாத் செய்யணும். அதுக்கு பிறகுதான் ஜிஹாத் பிஸ் சைஃப், வாழ்க்களால் அதுக்கு பிறகு தான் நீங்கள் சண்டை பிடிக்கணும். ஸோ இதுதான் ஜிஹாத் மீனிங். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெளிவான பகிரங்கமான எதிர்ப்புகள் வந்துச்சு மக்கால. எப்படியான எதிரிகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்றைக்கு பார்க்குறாக்கள் இல்லை, அதை விட பல மடங்கு பெரியாக்கள். அப்பையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செல்லல, நீங்கள் மக்கால சண்டை பிடிங்க சார், உங்களோட உயிர்களை உடைமைகளை விட்டுட்டு போங்க, உங்களோட சொத்துக்களை செல்வங்களை விட்டுட்டு இன்னொரு நாட்டுக்கு போங்க. ஹிஜ்ரா மதீனாக்கு போனாங்க. அங்க போய்த்து வாழ கிடைக்கலன்னு ஒரு சூழ்நிலை வந்த பிறகுதான் ஜிஹாத். முதலாவது பத்ர் யுத்தம், பேட்டில் பத்ர். அப்பதான் நாங்க நினைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கே இல்லை. ஸோ இந்த விஷயங்களை கம்ப்ளீட்டா நம்பி அவங்களோட லைஃப்ல ஃபாலோ பண்றாக்கள் தான் உலாஇக ஹுமுஸ் சாதிகூன். அவங்க தான் உண்மையாளர்கள், அவர்கள் தான் உண்மையிலே ஈமான் கொண்டாக்கள். அவங்க பேசுறதை தான் செய்வாங்க. அவங்க தியரி இதில் படித்தது அவங்களோட லைஃப்ல போகும். இதுதான் அஸ்ஸாதிகூன், உண்மையாளர்கள்.
أشهد أن لا إله إلا الله.